Udumalai அருகே மாற்றுக் கட்சியிலிருந்து 1000த்திற்கும் மேற்பட்டோர் முன்னாள் udumalai ராதாகிருஷ்ணன் தலைமையில் அதிமுகவில் இணைந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அடுத்துள்ள குடிமங்கலம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் முன்னாள் அமைச்சரும் திருப்பூர் புறநகர் மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளருமான udumalai ராதாகிருஷ்ணன் தலைமையில் அம்மாப்பட்டி துரைசாமி ஏற்பாட்டில் திமுக, பாமக, மதிமுக உள்ளிட்ட பல்வேறு மாற்றுக் கட்சிகளில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்டோர் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். பின்னர் கட்சியில் இணைந்தவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து udumalai ராதாகிருஷ்ணன் வரவேற்றார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசும்போது, கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் உடுமலை தொகுதியில் கால்நடை பல்கலைக்கழகம் மற்றும் குடியிருப்பு வசதி வாரியம் மூலம் வீடுகள் மற்றும் உடுமலையில் புதிய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு செயல்படுத்தப்பட்டது. ஆனால் தற்பொழுது அதிமுக அரசு கொண்டு வந்த திட்டங்களை தாங்கள் கொண்டு வந்தது போல கட்டிடங்களை திமுகவினர் திறந்து வைத்துக் கொண்டுள்ளனர் என குறிப்பிட்டார். மேலும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக அமோக வெற்றி பெறுவது உறுதி. தற்சமயம் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மாற்றுக் கட்சியைச் சேர்ந்தவர்கள் தினமும் அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டு வருகின்றனர் என தெரிவித்தார். மாற்றுக் கட்சியினர் இணைப்பு விழாவில் திருப்பூர் புறநகர் மேற்கு மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள் மற்றும் சார்பு அணி மாவட்ட செயலாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.